சிம்சோன் பிறக்கும் முன்பதாகவே தேவ தூதன் அந்த மனோவா தம்பதிகளுக்கு வந்து சொல்றாரு, நீ ஒரு குமாரனை பெறப்போகிறாய், அது வந்து ஸ்பெஷல் சைல்டா இருக்க போது, விசேஷித்த குழந்தையா இருக்க போது, ஆகவே நீ என்ன செய்யக்கூடாது, திராட்சை ரசம் சம்பந்தமான எந்த காரியத்தையும் குடிக்க கூடாது. ஏன்னா அந்த குழந்தை பிறந்த நாள் முதல் அவன் மரண நாள் வரைக்கும் கர்த்தருக்கென்று எப்படி இருப்பானா, நசரேயனாய், நசரேய விரதமுடையவனாய் இருப்பான். நல்லா கவனிக்கணும். எப்ப இருந்து எப்ப வரைக்கும்? பிறந்த நாள் முதல். அதான் அஞ்சாவது வசனத்துல படிக்கிறோம், பிறந்த நாள் முதல். ஏழாவது வசனம் என்ன படிக்கிறோம்? மரண நாள் பரியந்தம். ஆமென். மனிதன் சொன்னா என்ன உண்டு? பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு. அதே கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு மூன்று உண்டு. என்னன்னா பிறப்பு, அடுத்தது மறுபிறப்பு. அல்லேலூயா. நம்ம தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது பிறப்பு, சரிங்களா? நம்ம டேட் ஆஃப் பர்த். அதே போல நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறுவது என்னது? மறுபிறப்பு, இல்லையா? ஒருவன் தேவ ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால் இயேசு சொல்றாரு, அவன் மறுபடியும் பிறவாவிட்டால். அல்லேலூயா. என்ன? ரட்சிக்கப்படுகிற அனுபவம் மறுபிறப்பு. அல்லேலூயா. ஆக பிறந்தது முதல் எப்படி இருந்தாலும் சரி, ஆனா ரட்சிப்பை பெற்ற பிற்பாடு, இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையின் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் என்ன செய்யணும்னா, நம்ம ஏற்றுக்கொண்ட இயேசுவுக்காக வாழணும். அல்லேலூயா. ஆமென். சத்தியத்துக்காக வாழணும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அதனாலதான் சொல்றாரு இந்த சிம்சோனை குறித்து, அவன் பிறந்த நாள் முதல் அவன் மரண நாள் பரியந்தம் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அல்லேலூயா. அப்படியானால் நாம் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் நம்முடைய மரண நாள் பரியந்தம் ஆண்டவருக்கென்று எப்படி இருக்கணும்? பரிசுத்த சாட்சிகளா இருக்கணும். அல்லேலூயா. இடையில யார்